ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு போனதுக்கு பின்னால சொர்க்கத்துல பார்ப்பாங்களாம், உலகத்துல யார் தன்னோடு சேர்ந்து தொழுதுகிட்டு இருந்தாங்களோ, தன்னோடு சேர்ந்து நோன்பு வச்சுக்கிட்டு இருந்தாங்களோ. இப்ப பாக்குறோம், இப்ப நம்ம சஃப்புக்கு பக்கத்துல எப்ப பார்த்தாலும் டெய்லி ஒருத்தர் நிப்பார், அதுலயே நம்ம நண்பர் ஆயிருவோம், வாட்ஸ்அப்ல நம்ம இது சேர்ந்துருவோம், நம்ம அட்ரஸ் வாங்கிக்கிருவோம், ஃபோன் நம்பர் வாங்கிக்கிருவோம், எல்லாத்துலயும் பழக்கமாயிருவோம். நோன்பு திறக்கிற இடத்துல கரெக்டா எந்த இடத்துல உட்காரோமோ அந்த இடத்துல உட்காருவோம். அடிக்கடி பாக்குற முகம், சலாம் சொல்லிக்கிறோம், எங்க இருக்கிறீங்க பழகிறோம், நல்ல பழக்கமாயிடுச்சு. எல்லாரும் மூத்தா போயிட்டாங்க. மூத்தா போன பிறகு சொர்க்கத்துக்கு போய் பார்த்தா இவர் அவ்வளவு நின்று வணங்குனாரு, தொழுதாரு, கொண்டாரு, ஆனா சொர்க்கத்துல ஆளை காணமே. நம்ம எங்கேயாவது ஹஜ்ஜிக்கோ உம்ராவுக்கோ போனா நானும் தான் உம்ராக்கு வர்றேன், அவர் சொன்ன அட்ரஸை தேடி போறோம் பத்தியில, போய் பார்க்கும்போது பார்த்தா அந்த இடத்துல இல்லைன்னு சொன்னா வர்றேன்னு சொன்னாரே கரெக்டா, ஆனா வரலையே, என்ன ஆச்சு, தேடுவோமா தேட மாட்டோமா? அது மாதிரி சொர்க்கத்துக்கு போற இடத்துல அங்க போய் சொர்க்கத்துல தேடுவாராம். நம்மளுடைய உலகத்துல கூட நின்று தொழுதவர், கூட இருந்து இஃப்தார்ல நோன்பு திறந்தவர், கூட இருந்து திக்ர் மஜ்லிஸ்ல இருந்தவர், கூட இருந்து எத்தனையோ நல்ல விஷயங்களை செஞ்சவர், இவரை வந்து நம்ம சொர்க்கத்தை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி போவாராம். தேடி போனா கிடைக்க மாட்டாராம். உடனே அல்லாட்ட கேட்பாராம், மாஃபால சதீகி, மாஃபால சதீகி அல்லாஹ், என்னுடைய நண்பர் உலகத்துல ஒருத்தர் இருந்தாரு, கூடவே நின்று வணங்கினாரு, அவரை காணலையே அப்படின்னு சொல்லப்படுமா. உடனே வசதீகுக ஃபில் ஜஹீம், உன்னுடைய நண்பர் நரகத்துல இருக்கிறான்னு சொல்லப்படுமா. ஏதோ ஒரு காரணத்தினால உன்னுடைய நண்பர் நரகத்துல இருக்கிறான்னு சொல்லப்படுமா. உடனே அல்லாஹ்ட்ட அவர் மன்றாடுவாராம். அல்லாஹ் தஆலா சொல்லுவானா, அஹ்ரிஜு லஹு, அஹ்ரிஜு லஹு சதீகஹு இலல் ஜன்னா, இதோ இவர் சொர்க்கவாதி, அவருடைய ஆசையை நான் நிறைவேற்றி வைக்கணும், அதனால அவருடைய நண்பரை வெளியாக்கி சொர்க்கத்துக்கு அனுப்புங்கன்னு அல்லாஹ் சொல்லுவானா. அவரை வெளியாக்கி சொர்க்கத்துக்கு அனுப்பும். கண்ணியமானவர்களே, உலகத்திலே நட்பு என்பது முக்கியம் அல்ல, அந்த நட்பு எப்படிப்பட்டதுங்கிறது முக்கியம். உலகத்திலே நண்பர்களை தேர்ந்தெடுப்பது என்பது முக்கியம் அல்ல, நண்பர்களை எப்படிப்பட்ட நண்பர்களாக தேர்ந்தெடுத்திருக்கிறோம் என்பது மிக முக்கியமானது. இந்த ஹதீஸை சொல்லக்கூடிய ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், இஸ்தக்ஃபிரு ஃபில் அஸ்திகா, இஸ்தக்திரு ஃபில் இல்ல இஸ்தக்ஃபிரு ஃபில் அஸ்திகா, நண்பர்களை நீங்கள் அதிகமாக தேர்ந்தெடுங்கள். அல் முஃமினீன், முஃமினான நண்பர்களை, நல்ல சாலிஹான நண்பர்களை அதிகமாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்ன லஹும் ஷஃபாஅத்துன் யௌமல் கியாமா, ஒரு கால் உங்களுடைய ஏதோ ஒரு காரியத்தால் நீங்க நரகத்துக்கு போயிட்டாலும் அவர் உங்கள் மீது அக்கறை கொள்ளக்கூடிய அளவுக்கு நல்ல நண்பரை தேர்ந்தெடுங்கள்.